எல்லாருக்கும் வணக்கம். ஒரு பர்சனல் எமர்ஜென்சினால ஒரு வாரமா நம்ம சேனல்ல வீடியோ எதுவுமே போட முடியல. இனிமே வழக்கம் போல டெய்லி வீடியோஸ் நம்ம சேனல்ல வரும். அது மட்டும் இல்லாம என்னோட வாட்சஸ்ல இருக்கிற நம்ம வீடியோஸ்ல நான் ஆல்ரெடி டிஸ்கஸ் பண்ண ஷேர்ஸோட Q3 results வந்து எப்படி இருக்கு அப்படிங்கிற ரிவ்யூ வீடியோஸும் அடுத்தடுத்து வந்து வரும். இந்த வீடியோல ஜனவரி 19, 20 இந்த ரெண்டு நாள்ல ஷேர் மார்க்கெட்ல என்ன நடந்திருக்கு, நாம ஃபாலோ பண்ணிட்டு இருக்க ஷேர் ரிலேட்டட் அப்டேட்ஸ்லாம் என்ன அப்படிங்கிறத தான் நாம பார்க்க போறோம். இந்த வாரம் ரெண்டு நாள்ல நிஃப்டி பயங்கரமா வந்து அடி வாங்கியிருக்கு. அதே சமயத்துல கோல்டு வந்து பயங்கரமா வந்து கெயின் ஆயிருக்கு. ஸோ இது ரெண்டுக்குமே ஒரு முக்கியமான ஃபேக்டர் அப்படிங்கிறது இன்டர்நேஷனல் ரிலேஷன்ல நடந்த ஒரு பெரிய அப்டேட் தான். அமெரிக்கா வந்து கிரீன்லாண்டை வந்து நாங்க எங்க கூட இணைக்க போறோம் அப்படிங்கிற மாதிரி ட்ரம்ப் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருந்தாரு. ஸோ அந்த அனௌன்ஸ்மெண்ட்டுக்கு அப்புறம் டெவலப்மெண்ட்ஸ் வேகமா வந்து நடக்க ஆரம்பிச்சிருக்கு. யூரோப்பியன் யூனியன் கண்ட்ரிஸும் அப்புறம் நேட்டோல இருக்கிற கண்ட்ரிஸும் வந்து இதை வந்து எதிர்த்திருக்காங்க. ஸோ கிரீன்லாண்டை வந்து அமெரிக்கா கையகப்படுத்த ட்ரை பண்ணா நாங்க அதுக்கு எதிர்வினை ஆற்றுவோம் அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதனால ட்ரம்ப் வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்த கண்ட்ரிஸ் மேல வந்து 10% டேரிஃப் வந்து நான் போட போறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. இந்த இஷ்யூனால மட்டும் இது வந்து பிப்ரவரி 1ஆம் தேதி வந்து நடக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து அவர் அப்டேட் பண்ணியிருக்காரு. ட்ரம்ப் வந்து ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இந்த டேரிஃப் இன்சிடென்ட்டை ஆரம்பிக்கும் போதே ஒரு பாயிண்ட்டுக்கு அப்புறம் ஃபர்ஸ்ட் யூரோப்பியன் யூனியன் கூட தான் வந்து அவருக்கு வந்து ஒரு டீல் நடந்தது. ஒரு 15% வந்து அவங்க செட்டில் ஆனாங்க. ஸோ இப்போ திரும்ப அந்த அளவுக்கு ஒரு பெரிய யூனியன் ஆஃப் கண்ட்ரிஸ் கூட இருந்த அந்த ஒப்பந்தம் அப்படிங்கிறது நில்லாயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி தான் வந்து இப்போ இருக்கிற டெவலப்மெண்ட்ஸ் நடக்குது. ஸோ அடுத்தடுத்து எக்ஸ்ட்ரா டேரிஃப் வந்து நான் போடுவேன் அப்படிங்கிற மாதிரி அவர் அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறது. திரும்ப உலக லெவல்ல ட்ரேட் வார் வந்து வரும். இந்த ரெண்டு பெரிய கண்ட்ரீஸ்க்கும் நடுவுல வந்து ட்ரேட் வார் வந்துச்சு அப்படின்னா அது இன்டர்நேஷனல் லெவலில் ஒரு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படிங்கிற பயம் வந்து இன்வெஸ்டர்ஸ் கிட்ட வந்திருக்கு. ட்ரம்ப் வந்து இந்த பிப்ரவரி 1ஆம் தேதி 10% டேரிஃப் போறது மட்டும் இல்லாம இந்த கிரீன்லாண்ட் அக்விசிஷனை எதிர்த்துட்டே இருந்தாங்க. அவங்க நிலைப்பாட்டில் அவங்க மாறல அப்படின்னா ஜூன் 2026க்குள்ள 25% வரைக்கும் நான் வந்து அந்த டேரிஃபை இன்க்ரீஸ் பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காரு. ஸோ இந்த இன்சிடென்ட்னால தான் இன்வெஸ்டர்ஸ் எல்லாருமே வந்து ஷேர் மார்க்கெட்டை வந்து பயங்கரமா வந்து சேல் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம சேஃப் அசெட் அப்படின்னு கன்சிடர் பண்ணப்படுற கோல்டு அண்ட் சில்வர் வந்து பயங்கரமா வந்து அவங்க பை பண்றாங்க. இதனாலதான் கோல்டு அண்ட் சில்வர் கடந்த ஒரு வாரத்துல பயங்கரமா வந்து பர்ஃபார்ம் பண்ணியிருக்கு. இன்டர்நேஷனல் மார்க்கெட்ல கோல்டு வந்து ஒரு அவுன்ஸ் $5000 வந்து ரீச் பண்றதுக்கான அந்த ரேலியில இருக்கிறதா தான் நான் வந்து பாக்குறேன். ஸோ இந்த நிலை இப்படியே தொடர்ந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா வந்து $5000 அப்படிங்கிறத கிராஸ் பண்ணும் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து இப்ப இருக்கிற சினாரியோ இருக்கு. அதே மாதிரி சில்வருமே வந்து $100 கிராஸ் பண்றதுக்கான ப்ராஸ்பெக்ட்ஸ் அப்படிங்கிறது அதிகமா இருக்கு. பட் இந்த ரிலேஷன்ஷிப்ல ஏதாவது ஒரு டெவலப்மெண்ட் நடக்குது, பாசிட்டிவா வந்து ஏதாவது ஒரு மூவ்மெண்ட் நடக்குது அப்படின்னா அப்ப வந்து கோல்டு அண்ட் சில்வர் கொஞ்சம் கரெக்ட் ஆகிறதுக்கான சான்ஸ் இருக்கு. ஆனா இப்போ நடக்கிறதெல்லாம் பார்த்தா அந்த மாதிரியான ஒரு பாசிட்டிவ் அப்டேட்டா வரதுக்கான ஒரு சான்ஸ் அப்படிங்கிறதே ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் இருக்கு. இந்தியன் மார்க்கெட்ல இந்த இன்டர்நேஷனல் மார்க்கெட்ல கோல்டு ஏறினதையும் தாண்டி இன்னொரு ஃபேக்டரும் வந்து கோல்டோட விலையை வந்து ஏத்துது. அது வந்து ரூபாவோட ஃபால் அப்படிங்கிறது. உலகத்தில் இருக்கிற எல்லா கண்ட்ரிஸ்க்கும் இருக்கிற அந்த நாணயத்துக்கு எதிராக வந்து Dollar வந்து கொஞ்சம் வீக்கன் ஆனாலும் ரூபா வந்து டாலருக்கு எதிராக வந்து வீக்கன் ஆகிட்டே இருக்கு. திரும்ப 91 ரூபாயை தாண்டி வந்து டாலருக்கு எதிரான இந்திய ரூபாயின் மதிப்பு வந்து கீழே விழுந்திருக்கு. ஸோ அதுவுமே டொமஸ்டிக் மார்க்கெட்ல கோல்டோட பிரைஸ் இன்க்ரீஸை வந்து ப்ரபல் பண்ணுது. 22 கேரட் கோல்டு வந்து இன்னைக்கு ஒரு நாள்லயே கிராமுக்கு 450 ரூபாய் இன்க்ரீஸ் ஆகி 13,900 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்கு. ஸோ ஜிஎஸ்டி மேக்கிங் சார்ஜஸ் அதெல்லாம் போட்டிங்கன்னா 15,000 ரூபாய் வந்து 22 கேரட் கோல்டே வந்து கிராஸ் ஆயிடுச்சு. இந்த டேபிளை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஜான்வரி 11ஆம் தேதி வந்து 12,900 ரூபா இருந்தது ஒரு கிராம். இப்போ அது 13,900 ரூபாய் இருக்கு. ஸோ 10 நாள்ல ஒரு கிராம் கோல்டு அப்படிங்கிறது 1000 ரூபாய் வந்து கெயின் ஆயிருக்கு. ஸோ இதுக்கான முக்கியமான காரணம் இந்த பொலிட்டிக்கல் டெவலப்மெண்ட் தான். அது மட்டும் இல்லாமல் நாம போன வாரமே வந்து வீடியோஸ்ல பார்த்த மாதிரி ஃபெட்டு மேலே வந்து ஒரு சில இஷ்யூஸை வந்து ரைஸ் பண்ணியிருக்காங்க. அமெரிக்காவில் ஃபெட்டோட கவர்னர் மேலே வந்து ஒரு கிரிமினல் சார்ஜஸ்லாம் வந்து போட்டு அது ஒரு இஷ்யூ ஆகிட்டு இருந்தது. ஸோ அதுவுமே வந்து டாலரோட ஃபாலை வந்து இன்டென்சிஃபை பண்ணுது. ஸோ Dollar ஃபால் ஆக ஆக சேஃப் அசட்டான கோல்டுக்கு வந்து இன்வெஸ்டர்ஸ் வந்து திரும்புறாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து ரிப்போர்ட்ஸ் இருக்கு. ஸோ இந்த ரெண்டுமே வந்து இன்டர்நேஷனல் மார்க்கெட்ல கோல்டை வந்து ப்ரப்பல் பண்ணுது. அடிஷ்னலாக ரூபாவோட ஃபால் வந்து டொமஸ்டிக் மார்க்கெட்ல கோல்டோட ப்ரைஸை வந்து ப்ரப்பல் பண்ணுது. அடுத்து இந்தியன் மார்க்கெட் மட்டும் இல்லாமல் அமெரிக்கன் மார்க்கெட்லையுமே ட்ரம்ப் வந்து இந்த டாரிஃப் அனௌன்ஸ் பண்ணதுக்கு அப்புறம் அதோட ரிஃப்ளெக்ஷன் அப்படிங்கிறது பயங்கரமா இருக்கு. இன்னைக்கு வால் ஸ்ட்ரீட்டோட அந்த ஃபியூச்சர்ஸ் மார்க்கெட் வந்து 1.5% கிட்ட வந்து டிக்ளைன் ஆயிருக்கு. ஸோ இன்னைக்கு மார்க்கெட் வந்து கண்டிப்பா வந்து நெகட்டிவா தான் ஓப்பன் ஆகும் அமெரிக்காலையும் அப்படின்னு வந்து நான் நினைக்கிறேன். அடுத்து கடந்த ஒரு வாரத்துல மட்டுமே சென்செக்ஸ் வந்து 3800 பாயிண்ட் கிட்ட வந்து ஃபால் ஆயிருக்கு. நிஃப்டி வந்து 4% வந்து ஒரே வாரத்துல கரெக்டா இருக்கு. ஸோ இதுக்கான இந்த ஃபால் அப்படிங்கிறத இன்டர்நேஷனல் லெவல்ல அந்த இஷ்யூ வந்து இன்டென்சிஃபை பண்ணாலும் டொமஸ்டிக்காகவும் Q3 results அப்படிங்கிறது வர ஆரம்பிச்சிருச்சு. அது எதிர்பார்த்த அளவுக்கு பெரும்பாலான பெரிய கம்பெனிஸ்ல வந்து இல்லை. அதுவுமே இந்தியன் மார்க்கெட்ல ஒரு அடிஷ்னல் ப்ரெஷரா வந்து இருக்கு. FII sale பண்ணிட்டே இருக்காங்க. அதே சமயத்துல கோல்டு பீஸ் வந்து ரெக்கார்ட் ஹையை தாண்டி எங்கேயோ போயிட்டு இருக்கு. 125 ரூபா கிட்ட வந்து கோல்டு பீஸ் வந்து போயிடுச்சு. அடுத்து ஷேர்ஸ் ரிலேட்டட் அப்டேட் அப்படின்னு பார்த்தோம்னா, ஓலா எலக்ட்ரிக் 30 ரூபாயிலிருந்து ஏதோ பாசிட்டிவ் அப்டேட் அப்படி இப்படின்னு சொல்லி ஒரு 60 ரூபா கிட்ட ஏற்றுனாங்க. திரும்ப வந்து ஒரு 10 நாள்ல திரும்ப அடிச்சு திரும்ப 30 ரூபாய்க்கு வந்து கொண்டு வந்துட்டாங்க. நாம நம்ம வீடியோஸ்ல அடிக்கடி பேசின விஷயம் தான், இந்த கம்பெனி ப்ராஃபிட்டே இன்னும் வந்து பண்ணலை. ஸோ அதனால ஒரு ப்ராஃபிட் பண்ணாத ஒரு கம்பெனி நிறையா ஒரு செக்மெண்ட்ல வளர ட்ரை பண்ணி அது எல்லாத்துலேயுமே வந்து இஷ்யூல இருக்காங்க அப்படிங்கிறதுனால இந்த ஷேரை வந்து நான் பர்சனலாக கன்சிடர் பண்றது இல்லை. இப்போ இந்த ஷேர்ல இந்த கம்பெனியோட சிஎஃப்ஓ வந்து ரிசைன் பண்ணியிருக்காரு. இது வந்து ஒரு பெரிய நெகட்டிவ் நியூஸா வந்து இன்னைக்கு வந்து மார்க்கெட் வந்து பார்த்துருக்கு. அடுத்து IT companies results எல்லாமே வர ஆரம்பிச்சிருந்தது. டிசிஎஸ், இன்ஃபோசிஸ், Wipro இவங்க எல்லாருமே ரிசல்ட்ஸ் கொடுத்துருந்தாங்க. இன்னைக்கு LTIMindtree வந்து அவங்களோட ரிசல்ட்ஸ் வந்து கொடுத்துருந்தாங்க. அதுல அவங்களோட ரிசல்ட்ஸ் வந்து கொஞ்சம் பேடா இருந்தது அப்படிங்கிறதுனால Q3 results வந்ததுக்கு அப்புறம் ஷேர் வந்து 6% கிட்ட கிராஷ் ஆயிருக்கு. ஸோ அவங்க ரிசல்ட்ஸ் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, அவங்க ப்ராஃபிட் ஆஃப்டர் டேக்ஸ் அப்படிங்கிறது 11% வந்து ஃபால் ஆயிருக்கு. அதே சமயத்துல ரெவன்யூ வந்து 12% அப் ஆயிருக்கு. அந்த ப்ராஃபிட் ஆஃப்டர் டேக்ஸ் வந்து ஃபால் ஆகிறதுக்கான காரணம் அப்படிங்கிறது எல்லா ஐடி கம்பெனிஸும் இருக்கிற மாதிரி அந்த லேபர் கோடு வந்து சேஞ்ச் ஆனதுனால கம்பெனிக்கு வந்து அடிஷனலாக ஒரு ஒன் டைம் எக்ஸ்பென்சஸ் வந்து நடந்திருக்கு. ஸோ இதனால தான் LTIMindtree share வந்து கிராஷ் ஆயிருக்கு. பட் இப்போ இது வந்து கொஞ்சம் ஓவர் வேல்யூவேஷன்ல இருக்கு, 40 பியில் இருக்கு அப்படிங்கிறதுனால நான் வந்து பர்சனலாக இந்த ஷேர் இப்போதைக்கு கன்சிடர் பண்ண மாட்டேன். அடுத்து நான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்க ஷேரான Yesbankல வந்து ஒரு அப்டேட் இருக்கு. இந்த Yesbankோட Q3 வந்து நல்லா இருந்த மாதிரி வந்து நம்பர்ஸ் சொல்லுது. 55% வந்து profit after tax year on year வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. பட் ஆனால் அதுக்கான காரணம் அப்படிங்கிறது நம்ம பார்க்கணும். ப்ரொவிஷன்ஸை வந்து குறைச்சிருக்காங்க. ப்ரொவிஷன்ஸ் அப்படிங்கிறது நம்ம கொடுத்துருக்க லோன் வந்து பேட் லோன் ஆகும் அப்படிங்கிறதுக்காக பேங்க் வந்து இப்பயே வந்து ஒரு பணத்தை வந்து எடுத்து வைப்பாங்க. இது போன வருஷம் வந்து அதிகமாக எடுத்து வச்சிருந்தாங்க. இப்போ அதை கம்மி பண்ணிருக்கிறதுனால தான் வந்து ப்ராஃபிட் ஆஃப்டர் டேக்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. பட் ஓவராலாக ஆப்ரேஷனலாக வந்து ப்ராஃபிட் ஆஃப்டர் டேக்ஸ் அப்படிங்கிறது பெருசாக வந்து ஏறலை. அதே சமயத்தில் இந்த பேங்க்ல டெபாசிட் க்ரோத்தும் சரி, கிரெடிட் க்ரோத்தும் சரி 5 to 6% அப்படிங்கிறது தான் இருக்கு. ஸோ க்ரோத் இருக்கு, ஆனால் கொஞ்சம் மற்ற பேங்கோட கம்பேர் பண்ணும்போது ஸ்லோவாக இருக்கு அப்படிங்கிறதுனால இந்த ஷேரை மார்க்கெட்ல வந்து அடிச்சிருக்காங்க 5% கிட்ட. பட் நான் வந்து இந்த ஷேரோட டேர்ன் ஓவர் வந்து இருக்கும், ஃபண்டமெண்டலாக வந்து ஒரு பெரிய கம்பெனி வந்து ப்ரைவேட் இன்வென்ட்ரி வந்து இதில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதுக்காக பர்சனலாக நான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இந்த ஷேரை வந்து கன்சிடர் பண்ணுறேன். பட் ரொம்ப கம்மி வேல்யூவில் தான் வந்து இந்த ஷேர் வந்து நான் இன்வெஸ்ட் பண்ணுறேன். அடுத்து நான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்க இன்னொரு IT company ஷேரான Wipro வந்து 7% கிட்ட கிராஷ் ஆயிருந்தாங்க. அவங்க ரிசல்ட்டை கொடுத்ததுக்கப்புறம் ஆக்சுவலி அவங்களோட ஆப்ரேஷன்ஸ் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்களோட பர்ஃபார்மன்ஸ் அப்படிங்கிறது ஸ்டெடியாக தான் இருந்தது. மார்க்கெட் என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணாங்களோ அதே அளவுக்கான பர்ஃபார்மன்ஸ் தான் அவங்க வந்து கொடுத்துருந்தாங்க. பட் கைடன்ஸ் வந்து கொஞ்சம் வீக்காக இருந்துச்சு அப்படிங்கிறதுனால Wipro ஷேர் வந்து 7% கிட்ட கிராஷ் ஆயிருக்கு. இப்போ 239 ரூபா அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்கு. ஸோ நான் பர்சனலாக இந்த ஷேரை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து கன்சிடர் பண்றேன். இந்த ஃபால்லையுமே வந்து நான் இந்த ஷேரை கன்சிடர் பண்ணியிருந்தேன்.
Wipro ஷேர்ல இன்னும் ரெண்டு நியூஸ் இருக்கு. அவங்க ரிசல்ட்ஸ் போய் எடுத்து பார்த்தோம் அப்படின்னா அவங்களோட நெட் ப்ராஃபிட் அப்படிங்கிறதும் லாஸ்ட் இயர்ட கம்பேர் பண்ணும்போது 3.9% டவுன் ஆயிருக்கு. அதுக்கும் காரணம் வந்து எல்லா ஐடி கம்பெனிஸ்லையும் இந்த மாதிரி இந்த லேபர் கோட் இம்பாக்ட் அப்படிங்கிறது தான். அது மட்டும் இல்லாம Wipro மேல ஒரு கேஸ் வந்து இருக்கு, இப்போ கொண்டு வந்திருக்காங்க. ஐடி யூனியன் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா ஒரு 250 இன்ஜினியரிங் கிராஜுவேட்ஸை வந்து வேலைக்கு எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள ஆன்போர்ட் பண்ணல, அதுல வந்து டிலே இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு இஷ்யூ வந்து ஃபிளாக் பண்ணியிருக்காங்க. பட் இதெல்லாம் வந்து ஒரு ஷார்ட் டேர்ம் நடக்கிற இஷ்யூஸ் அப்படிங்கிற மாதிரி தான் நான் வந்து பாக்குறேன். அடுத்து பேங்க் சைடு பார்த்தோம் அப்படின்னா ரெண்டு பெரிய பேங்க்ஸ் அவங்களோட ரிசல்ட்ஸ்க்கு அப்புறம் வந்து அவங்க மோசமான பர்ஃபார்மன்ஸை வந்து ஷேர்ல கொடுத்துருக்காங்க. ஒன்று ICICIBank, அவங்களோட ப்ராஃபிட் அப்படிங்கிறது 4% வந்து டவுன் ஆயிருக்கு. அதுக்கான காரணம் ப்ரொவிஷன்ஸ் வந்து அவங்க இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. அதே சமயத்தில் நெட் இன்ட்ரெஸ்ட் இன்கம் அப்படிங்கிறது 8% வந்து இயர் ஆன் இயர் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஸோ இந்த ப்ரொவிஷன் இன்க்ரீஸ் பண்ணது அப்படிங்கிறது ஒரு சைட் ஆஃப் இஷ்யூ அப்படின்னு பார்த்தாலும் ஓவராலாக ஆப்ரேஷனல் பர்ஸ்பெக்டிவ்ல பார்க்கும்போது பேங்க் வந்து கொஞ்சம் நல்லா தான் பர்ஃபார்ம் பண்ணியிருக்கு அப்படிங்கிறத நான் வந்து பார்க்குறேன். பட் ஆனால் மார்க்கெட் வந்து இந்த ப்ராஃபிட் 4% டவுன் அப்படிங்கிறதுனால இந்த ஷேரை வந்து ஒரு 3% கிட்ட அடிச்சிருக்காங்க. இப்பயுமே அந்த ஷேர் வந்து புக் வேல்யூ கம்பேர் பண்ணும்போது 3 டைம்ஸ்க்கு மேலே அதிகமாக இருக்கிறதுனால இப்போதைக்கு இந்த ஷேர் வந்து நான் கன்சிடர் பண்ண மாட்டேன். அதே சமயத்தில் HDFCbank வந்து இப்போதைக்கு நான் வந்து கன்சிடர் பண்ணுற ஒரு ஷேராக இருக்கு. அவங்களுமே வந்து ஒரு நல்ல ரிசல்ட்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. Q3ல அவங்க ப்ராஃபிட் வந்து லாஸ்ட் இயரை கம்பேர் பண்ணும்போது 11.5% வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அசட் குவாலிட்டி வந்து ஸ்டேபிளாக இருக்கு. லோனும் வந்து நல்லாவே க்ரோ ஆயிருக்கு. பட் இந்த பேங்க்ல இருக்கிற ஒரு பிரச்சனை என்ன அப்படின்னா அந்த கிரெடிட் டெபாசிட் ரேஷியோ அப்படிங்கிறது 100க்கு மேலே இருக்கு. ஸோ அவங்க டார்கெட்டாக வந்து 90 அப்படிங்கிற ரேஞ்சில் வச்சிருந்தாங்க. பட் அங்கேருந்து எங்கேயோ இருக்கு. ஸோ இதை தான் வந்து மார்க்கெட் வந்து ஒரு நெகட்டிவாக பார்க்குது. பட் இது வந்து ஓவர் the time வந்து சால்வ் ஆகிடும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் வந்து நினைக்கிறேன். ஏன்னா டெபாசிட்டை மொபிலைஸ் பண்ணுறது அப்படிங்கிறது சின்ன பேங்க் பெரிய பேங்க் இல்லாமல் எல்லா பேங்க்ஸுக்குமே வந்து ஒரு பிரச்சனையாக தான் இருக்குது. இப்போதைக்கு ICICIBank கம்பேர் பண்ணும்போது HDFCbank வந்து கொஞ்சம் வேல்யூ இருக்கிற மாதிரி எனக்கு வந்து தோணுது. பட் அங்கேயுமே வந்து வேல்யூவேஷன் கொஞ்சம் ஹையராக தான் இருக்குது அப்படிங்கிறது நம்ம வந்து பார்க்கணும். அடுத்தது இந்த Bharatcokingcoal IPO போட்டிருந்தாங்க. அந்த IPO வந்து நேற்று வந்து லிஸ்ட் ஆயிருந்தது. ஸோ அந்த லிஸ்டிங் வந்து சூப்பராக கொடுத்துருந்தாங்க. 96% வந்து ரிட்டர்ன் வந்து கிடச்சிருந்தது. 24 ரூபாய் கிட்ட வந்து அவங்களோட IPO price இருந்தது. 45 ரூபாய்க்கு வந்து லிஸ்ட் ஆகி அங்கேருந்து குறைஞ்சி ஒரு 40 ரூபாயில் வந்து லிஸ்ட் ஆகியிருக்காங்க. ஸோ இவ்வளோ பிளாக் பஸ்டர் லிஸ்டிங்க்கு அப்புறம் வந்து இந்த ஷேரை போய் நம்ம இன்வெஸ்ட் பண்ணலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா என்னை பொறுத்த வரைக்கும் நான் வந்து பண்ண மாட்டேன். ஏன்னா இந்த ஷேர்ல வந்து இன்னும் CoalIndia வந்து அவங்களோட ஸ்டேக்கை வந்து சேல் பண்றதுக்கான வேலையை வந்து பார்த்துட்டு இருக்காங்க. அடுத்த ஒரு 6 மாசத்துலயே இன்னும் ஒரு 15 அடிஷனல் பர்சன்டேஜ் வந்து அவங்க ஷேர்ஸ் வந்து சேல் பண்ண போறாங்க. ஐபிஓல வந்து 10% ஷேர்ஸ் வந்து சேல் பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த ஷேர் வந்து மார்க்கெட்டுக்கு வரும்போது லிக்விடிட்டி இன்க்ரீஸ் ஆகும். ஸோ இந்த ஷேர்ல அந்த டைம்ல ஒரு கரெக்ஷன் வரதுக்கான சான்ஸ் இருக்கு. உங்களுக்கு அலோகேட் ஆயிடுச்சு அப்படின்னா நீங்க என்ன பர்ஸ்பெக்டிவ்க்கு வந்து இன்வெஸ்ட் பண்ணீங்க அப்படிங்கிறத பார்த்துட்டு ஷார்ட் டேர்மா இல்லை லாங் டேர்மா அப்படிங்கிறத பார்த்துட்டு அதை வச்சு வந்து முடிவு பண்ணுங்க. பட் இந்த 15% ஸ்டேக் வந்து CoalIndia சேல் பண்ணும்போது மார்க்கெட்ல லிக்விடிட்டி இன்க்ரீஸ் ஆகி ப்ரைஸ்ல வந்து ப்ரெஷர் ஆகிறதுக்கான சான்ஸ் வந்து கண்டிப்பாக இருக்கு.
அடுத்தது நான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிற இன்னொரு பேங்க்கான SouthIndianBank இந்த Q3 நல்ல ரிசல்ட்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. NPS வந்து இந்த பேங்க்குக்கு வந்து பிரச்சனையாக இருந்துச்சு, அந்த NPSலேயும் வந்து குறைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் ப்ராஃபிட்டும் வந்து 9% வந்து அப் ஆயிருக்கு. ரிசல்ட்ஸ் வந்து நல்லா கொடுத்ததுனால ஷேர் வந்து 6% வந்து ரைஸ் ஆயிருக்கு. போன குவார்டர்ல இதான் நடந்தது. பேங்க்கோட ரிசல்ட்ஸ்க்கு அப்புறம் ஷேர் வந்து பயங்கரமாக வந்து பிக்கப் ஆயிருந்தது. இப்போ இந்த ஷேர்ல இன்வெஸ்ட் பண்ணுவேனா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நான் இன்வெஸ்ட் பண்ணுறேன். பட் ஆனால் முன்ன இன்வெஸ்ட் பண்ண அளவுக்கு இப்போ வந்து நான் பண்ணலை. ஏன்னா புக் வேல்யூ கிட்ட வந்து இந்த ஷேர் வந்து இருக்கு. முன்ன வந்து புக் வேல்யூலேருந்து ஒரு 10 ரூபா 20 ரூபா கிட்ட கம்மியாக இருந்தப்ப நான் வந்து கொஞ்சம் நிறையா குவான்டிட்டிஸ் வந்து இந்த சவுத் இந்தியன் பேங்க்ல பை பண்ணேன். இப்போ வந்து கொஞ்சம் பையிங் அப்படிங்கிறத குறைச்சிருக்கேன். பட் இப்பயுமே அந்த புக் வேல்யூ கிட்ட இருக்கிறதுனால கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நான் வந்து அக்கமுலேட் பண்ணுறேன். அடுத்து ஓவராலாக இந்த Q3ல இது வரைக்கும் வந்த ரிசல்ட்ஸை வச்சு வந்து ரிவ்யூ மாதிரி வந்து நியூஸ் பேப்பர்ஸில் கொடுத்துருக்காங்க. அதில் அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இது வரைக்கும் வந்த பேங்க்கோட ரிசல்ட்ஸாக இருக்கட்டும், ஐடி கம்பெனிஸோட ரிசல்ட்ஸாக இருக்கட்டும், நிஃப்டியில் இருக்கிற ஒரு பெரிய கம்பெனியான ரிலையன்ஸோட ரிசல்ட்ஸாக இருக்கட்டும், இது எல்லாமே வந்து ப்ராஃபிட் க்ரோத் ஸ்லோவாக இருக்குது அப்படிங்கிறது தான் காட்டுது. அந்த ஸ்லோ அப்படிங்கிறது வந்து 17 குவார்டர்ஸாக இல்லாத அளவுக்கு ஏர்னிங்ஸ் க்ரோத் வந்து ஸ்லோவாக இருக்குது. இது வந்து ஒரு ஒரியிங் சைன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதோட ரிஃப்ளெக்ஷன் தான் நிஃப்டி 50ல ஒரு அடிஷ்னல் ப்ரெஷராக வந்து இருக்குது அப்படிங்கிறத நம்ம நோட் பண்ணோம். ஸோ இதுக்கப்புறம் வர கம்பெனியோட ரிசல்ட்ஸ் எப்படி இருக்குது, அடுத்தடுத்து பட்ஜெட்டில் வந்து என்ன மாதிரி அனௌன்ஸ்மெண்ட் வருது, அதை வந்து பொறுத்து தான் இன்னும் இந்த இயர் வந்து மார்க்கெட் எப்படி ரன் ஆகும் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அடுத்து இந்த ஒரு வருஷ டேட்டா எடுத்து பார்த்தோம் அப்படின்னா நிஃப்டி 50 வந்து 8% கிட்ட ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. பட் பெரும்பாலான ரீட்டைல் ஈக்விட்டி போர்ட்ஃபோலியோஸ் அப்படிங்கிறது அந்த 8% ரிட்டர்ன் கூட கிடைக்கல அப்படிங்கிறது தான் வந்து யதார்த்தமாக இருக்குது. ஸ்மால் கேப்பும் சரி மிட் கேப்பும் சரி பை பண்ண எந்த ஷேர்ஸுமே வந்து பயங்கரமாக வந்து பெர்ஃபார்ம் பண்ணல அப்படிங்கிறதுனால அந்த 8% ரிட்டர்ன் அப்படிங்கிறது கூட ரீட்டைலர்ஸ்னால அச்சீவ் பண்ண முடியல. அது வந்து அவங்களோட இன்வெஸ்ட்மெண்ட் பேஷன்ஸே வந்து டெஸ்ட் பண்ணுது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்து நாம நம்மளோட போன வீடியோஸ்லேயே வந்து பேசியிருப்போம், பராக் பாரி வந்து ரொம்ப நாள் கழிச்சு அவங்களோட லார்ஜ் கேப் ஃபண்ட் வந்து ஒன்று ரைஸ் பண்ணுறாங்க. அதுக்கான NFO வந்து லான்ச் ஆக போகுது அப்படின்னு அது வந்து நேற்று வந்து லான்ச் ஆயிடுச்சு. ஸோ அதில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் வந்து இன்வெஸ்ட் பண்ணலாம். இப்போ வந்து அதுக்கான விண்டோ வந்து ஓப்பன் ஆயிருக்கு. இந்த ஃபண்ட் வந்து எப்படி ரன் ஆகும் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலில் அந்த ஃபண்ட் வந்து எப்படி அவங்க ரன் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணி ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோவை செக் பண்ணி பாருங்க. ஸோ இதெல்லாம் தான் இந்த 2 நாளில் ஷேர் மார்க்கெட்டில் நடந்த முக்கியமான business updates, share related updates. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை மீட் பண்றேன். இந்த வீடியோவில் நம்ம டிஸ்கஸ் பண்ண எல்லா விஷயங்களையுமே ஒரு இன்ஃபர்மேட்டிவ் பர்பஸ்க்கு தான். நீங்க இன்வெஸ்ட் பண்றதுக்கு முன்னாடி ஒரு செபி செக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து இன்வெஸ்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.